கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இந்த 129ஆம் நாளுக்கான விசுவாச அறிக்கை அது தானியேலின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அதேனென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதிகேடு செய்ததில்லை என்றான். ஆமென். ஆம் பிரியமானவர்களே, தானியேலுடைய காரியம் ஜெயமாய் இருந்தது என்று வேதத்திலே பார்க்கிறோம். தானியேல் ஜெயமாய் தன்னுடைய காரியங்களை பெற்றுக்கொண்டதற்கான காரணம் தேவனுக்கு முன்பாகவும் ராஜாவுக்கு முன்பாகவும் உண்மையாயிருந்தார். நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் எந்தெந்த காரியத்திலே நாம் ஜெயம் எடுக்க முடியவில்லை, ஜெயம் பெற முடியவில்லை என்று கலங்கி கொண்டிருக்கிறோமோ அந்த காரியத்திலே நாம் தேவனுக்கு முன்பாக எந்த அளவுக்கு நாம் உண்மையாய் இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்ப்போம். ஏனென்றால் மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தர் நிச்சயமாக அனைவரையும் ஆசீர்வதிக்கவும் ரட்சிப்பின் பாதையிலே நடத்தவும் நித்திய ஜீவனுக்கு அவர்களை சுதந்திரிக்க பண்ணவும் வேண்டும் என்றே அவர் சித்தம் கொண்டுள்ளார். எனவே எவரையும் மேன்மைப்படுத்த பலப்படுத்த அவருடைய கரத்தினாலே ஆகும் என்று விசுவாசித்து நாம் செய்ய வேண்டியது என்ன? கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததாய் இருக்கிறது என்று வேதத்திலே பார்த்தோம் அல்லவா? கிரியையிலே நாம் தேவனுக்கு முன்பாக உண்மையாய் உத்தமமாய் இருக்க வேண்டும். கள்ளத்தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது என்று சொல்லியிருக்கிறார். எனவே உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்றும் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் எந்த எல்லையிலே உண்மையில்லாதவர்களாய் இருக்கிறோமோ அதை நாம் சீர் செய்து கொண்டு தேவன் சொன்னபடியே நமக்கு விரோதமாய் சத்துரு சிங்கம் போல் கெர்ஜித்து நம்மை பயமுறுத்துகிற காரியத்திலே நிச்சயமாக நாம் ஜெயம் எடுக்க முடியும். இப்பொழுது நாம் விசுவாச அறிக்கை ஏறெடுப்போம். கர்த்தாவே, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவனாகிய கர்த்தாவே உம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போடுவீர், எங்களுக்கு விடுதலை தருவீர், ஜெயத்தை தருவீர். நாங்கள் நிச்சயமாக நீர் சொன்னபடியே உண்மையும் உத்தமமாய் நடப்போம் என்று விசுவாசித்து அறிக்கை செய்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் பிரியமானவர்களே, கிரியையினாலே நீங்கள் தேவனுக்கு முன்பாக உங்கள் விசுவாசத்தை வெளிப்படுத்துங்கள். நீங்கள் உண்மையும் உத்தமமாய் நடக்கும் பொழுது நிச்சயமாகவே உண்மையுள்ள இருதயம் உள்ளவர்களுக்கு நல்லவராகவே கர்த்தர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வார். சிங்கங்கள் ஒருபோதும் உங்களை சேதப்படுத்தாது. God bless you.